எண்ணாகமம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இஸ்ரவேல் சித்திமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடு வேசித்தனம் பண்ணத் தொடங்கினார்கள் அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள் ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள் இப்படி இஸ்ரவேலர் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள் அதனால் இஸ்ரவேலர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது கர்த்தர் மோசையை நோக்கி கர்த்தருடைய உக்கிரமான கோபம் இஸ்ரேவேலை விட்டு நீங்கும்படி நீ ஜனங்களின் தலைவர் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அப்படி செய்தவர்களை சூரியனுக்கு எதிரே கர்த்தருடைய சன்னிதானத்தில் தூக்கி போடும்படி என்றார் அப்படியே மோசே இஸ்ரேவேலின் நியாயாதிபதிகளை நோக்கி நீங்கள் அவரவர் பாகால் பேயோரை பற்றி கொண்ட உங்கள் மனிதரை கொன்று போடுங்கள் என்றான் அப்பொழுது மோசேயும் இஸ்ரேவேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கையில் அவர்கள் கண் முன்பாக இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் ஒரு மீதியானிய ஸ்திரீயை தன் சகோதரரிடத்திலே அழைத்து கொண்டு வந்தான் அதை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான இளையாசாரின் மகன் பிணைக்காஸ் கண்டபோது அவன் நடுச்சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே அவன் பின்னாலே போய் இஸ்ரவேல் மனிதனும் அந்த ஸ்திரீயுமாகிய இருவரும் வயிற்றிலும் ஈட்டி போக அவர்களை குத்தி போட்டான் அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிற்று அந்த வாதையால் செத்தவர்கள் இருபத்து நாலாயிரம் பேர் கர்த்தர் மோசையை நோக்கி நான் என் கெரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காத ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான இளையாசாரின் மகன் பிணைகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரன் மேல் உண்டான என் உக்கரத்தை திரு ஆகையால் இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன் அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்கு பின்பு அவன் சன்னதிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார் மீதியானிய ஸ்திரீயோடே குத்துண்டு செத்த இஸ்ரவேல் மனிதனுடைய பேர் சிம்ரி அவன் சல்லுவின் குமாரன் சிமியோனியரின் தகப்பன் அம்சத்தில் ஒரு பிரபுவுமாய் இருந்தான் குத்துண்ட மீதியானிய ஸ்திரீயின் பேர் கஸ்பி அவள் சூரின் குமாரத்தி அவன் மீதியானியருடைய தகப்பன் வம்சத்தாரான ஜனங்களுக்கு தலைவனாயிருந்தான் கர்த்தர் மோசையை நோக்கி மீதியானியரை நெருக்கி அவர்களை வெட்டி போடுங்கள் பேயோரின் சங்கதியிலும் பேயோரின் நிமித்தம் வாதையுண்டான நாளிலே குத்துண்ட அவர்கள் சகோதரியாகிய கஸ்பி என்னும் மீதியான் பிரபுவினுடைய குமாரத்தியின் சங்கதியிலும் அவர்கள் உங்களுக்கு செய்த சர்ப்பணைகளினால் உங்களை மோசம் போக்கி நெருக்கினார்களே என்றார்